Welcome to Sethu Chithra kitchen. நான் mini appam பண்ணியிருக்கேன். குழிப்பணியார சட்டியில் தான் நான் பண்ணியிருக்கேன். நம்ம பொதுவாக ஆப்பம் நம்ம ஊற்றி கொடுத்தோம்னா இந்த சின்ன பசங்கள்லாம் விரும்ப மாட்டாங்க. நீங்கள் இந்த மாதிரி குட்டி குட்டியாக பண்ணி ப கொடுங்களேன், அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா குழந்தைங்களுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கண்ணு தான் ஃபஸ்ட்டு சாப்பிடும். அதுக்கு மெஷர்மெண்ட் பாருங்கள். ஒன்றரை அழாக்கு பச்சரிசி, பச்சரிசினா ரேஷன் பச்சரிசி தான் நான் ஒன்றரை அழாக்கு எடுத்திருக்கேன். அரை அழாக்கு புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். உளுந்து உளுந்து வந்து கால் அழாக்கு, ஒரு கைப்பிடி. ஒரு கைப்பிடின்னா அவங்களுக்கு அவ்வளோவா தெரியாது, அந்த அளவு எப்படின்னு தெரியாது. அதனால் கால் அழாக்கு உளுந்து எல்லாத்தையும் கழுவிட்டு மூணு மணி நேரம் இந்த அரிசியும் உளுந்தையும் மூணு மணி நேரம் ஊற விடணும். தேங்காய் அரை மூடி எடுத்திருக்கேன். தேங்காய் உடைச்ச தண்ணி ஒரு கப்பு சாதம். இது எல்லாமே ஒன்றா போட்டு கிரைண்டரில் நல்லா அரைக்கணும். எப்படின்னா நல்லா மைய வரணும், அந்த அளவுக்கு அரைக்கணும். அரைச்சது எல்லாத்தையும் ஒரு கிண்ணத்தில் நான் எடுத்து வச்சுடுறேன். ரேஷன் அரிசியில் நான் வந்து வேஸ்ட் பண்ணாமல் நிறைய ரெசிபிஸ்லாம் போட்டிருக்கேன். நீங்கள் சேது சித்ரா கிச்சனில் போயிட்டு பாருங்கள். இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு நான் சேர்த்துட்டு எல்லாத்தையும் கலந்து விட்டு மூடி விடுறேன். ஒரு நைட்டு ஃபுல்லாக அப்படியே இருக்கணும். மாவு புளிக்கணும். அதனால் இதை அப்படியே ரெஸ்ட்டில் நான் விட்டுடுறேன். மறாவது நாள் காலம்பரை பார்ப்போம். மறுநாள் காலையில் ஆகிடுது, மாவும் புளிச்சு வந்துடுது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். இப்போ நான் எனக்கு தேவையான அளவு மாவை ஒரு கிண்ணத்தில் நான் எடுத்துடுறேன். ஈஸியாக குழி பணியார சட்டியில் எப்படி விடுறது அப்படிங்கிறதையும் நான் இதில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ரொம்ப பேட்ரு வந்து இந்த மாவுடைய கன்சிஸ்டன்சி திக்காக இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா குழி பணியார சட்டியை நான் அடுப்பு மேலே வச்சுட்டேன். ஒரு ஒரு குழிலையும் எண்ணெயை விட்டுட்டு அதை வந்து அந்த ஒரு ஒரு குழிக்கும் வராமல் நல்லா தடவி விடணும். நீங்கள் ஒரு சின்ன துணி இருந்தாலும் அதை தடவி விட்டுக்கோங்க. நான் ப்ரஷ் வச்சு தான் ஃபுல்லாக அப்ளை பண்ணுறேன். இந்த மாவை எப்படி ஊற்றணுன்னா பாருங்க, ஒரு குழி கரண்டியில் இப்படி விட்டு அவ்வளோதான். இந்த இப்படி பண்ணிக்கோங்க. ஈஸியாக அந்த ஆப்பம் சுட்டுடலாம். இதில் அப்படியே இது தட்டு போட்டு அப்படியே நான் மூடி விடுறேன். இப்போ ஆப்பம் வந்துடுதான்னு பார்க்குறேன். பாருங்கள், சூப்பராக வந்துடுது. இப்போ ஒரு கத்தி இல்லைன்னா ஸ்பூன் அப்படி வச்சு அப்படி ஓரமாக அப்படி எடுத்து விட்டிங்கன்னா அப்படியே ஈஸியாக வந்துடும். பாருங்கள், நான் ஸ்பூனில் ஓரங்கள்லாம் நான் எடுத்துட்டு இதை இப்போ எடுக்கிறேன் பாருங்கள், ஈஸியாக வந்துடுது பாருங்கள்.
குட்டி குட்டி ஆப்பம் பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் ஒரு தடவை இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக mini appam ரெடி ஆகிடுது. Thank you.